அதிர்ஷ்டம் நியூஸ்க்கு வரவேற்கிறோம். நா மாட்டினா மேலிடமும் உள்ள போகும். மிரட்டலில் அமைச்சர். என்ன விஷயங்க? ஒண்ணும் இல்லைங்க. நகராட்சி நிர்வாகத்துறை. அதுல நேரு அவர்கள், அவங்க பையன் அருண் நேரு, ரவிச்சந்திரன், இவங்க எல்லாரும் பெரிய அளவுக்கு ஊழல் பண்ணிருக்கிறாங்க, பல்லாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அண்மையில இடி அமலாக்கத்துறை தெரிவிச்சது. கேஸ் போடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு பொறுப்பு டிஜிபிக்கு கடிதம் எழுதினாங்க. பொறுப்பு டிஜிபி ரெஸ்பான்ஸே ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அதற்கு பிறகு நினைவூட்டல் கடிதமும் கொடுத்துட்டாங்க. ஆனா பொறுப்பு டிஜிபிக்கு நெஞ்சுவலின்னு சொல்லிட்டு அவர் லீவ் எடுத்துட்டாரு. இதற்கு காரணமும் எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படிங்கறதுனாலதான். ஒருவேளை இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனா பொறுப்பு டிஜிபி நெஞ்சுவலியில போயிட்டாருங்க, இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவர் ஃபைல ஃபைல பார்க்கறதுக்கே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சமாதானம் சொல்லிடலாம்னு மேலிட நினைக்குது. மேலிடத்துக்கு நேரு அவர்கள் மீது என்ன இவ்வளவு அக்கறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையான அக்கறை அது இல்லையாம். இதற்கு முன்னாடியே துரைமுருகன் வீட்டுக்கு, பொன்முடி வீட்டுக்கு, நேரு அவர்கள் வீட்டுக்கு, இப்படி பல அமைச்சர்கள் வீட்டுக்கு ரெய்டு ரெய்ட் வரும்போது ஸ்டாலின் அதை கண்டிக்கல. ஆனா செந்தில் பாலாஜிக்கு ஒண்ணுன்னா தியாகின்னு சொல்லி அவரும் அவர் குடும்பமும் நேர்ல போய் பார்த்தாங்க. ஆனா இப்ப நேரு அவர்களுக்கு எஃப்ஐஆர் போடக்கூடாதுங்கிறதுக்காக ஹை ரிஸ்க ஹை ரிஸ்க் ஸ்டாலின் எடுக்கிறார். அதற்கு காரணம் எட்கிட்ட இந்த குடும்பத்துக்கு நேரு எவ்வளவு கொடுத்தாரு, பார்ட்டி ஃபண்டா பார்ட்டி ஃபண்டா எவ்வளவு கொடுத்தாரு, இது எல்லா டீட்டெயிலும் டீட்டெயிலும் கையில கிடைச்சிருச்சாம். போன வாரம் அருண் நேரு அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததும் முதலமைச்சர்ட்ட தகவலே சொல்லலையாம். அவரே தன்னிச்சையா போய் தான் சந்திச்சிருக்கிறாரு. முதல்வரும் அத பத்தி கேட்கல. தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஸ்டாலின் டெல்லிக்கு ஓடிப்போய் நிதி ஆயோக் கூட்டத்துல பிரதமரை பார்ப்பாரு. ஜெகத்ரட்சகனுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் தனியா போய் டெல்லியை பார்ப்பாரு. துரைமுருகனுக்கு ஒரு பிரச்சனைன்னா துரைமுருகன் ஜெகத் ரட்சகனோட போய் டெல்லிக்கு போவாரு. இப்படி அந்தந்த அமைச்சருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்கதான் சால்வ் சால்வ் பண்ணிக்கணும். கண்டிப்பா தலைமை உதவி பண்ணாது. இப்ப எல்லாருக்குமே அமைச்சர்களுக்குள்ள ஒரு சலசலப்பு. நமக்கு ஒரு பிரச்சனைன்னா ஸ்டாலின் வரமாட்டாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதுதான் சரியாக வந்து மாட்டியது நகராட்சி நிர்வாகத்துறை. துரைமுருகன் பிரச்சனையில துரைமுருகன் மட்டும்தான் மாட்டுவார், பொன்முடி பிரச்சனையில பொன்முடி மட்டும்தான் மாட்டுவார். ஆனா நேரு அவர்கள் பிரச்சனையில தலைமையையும் மாட்டும். இதே போல சிஎம்டிஏக்கு பிரச்சனை வந்தா தலைமையையும் மாட்டும். ஏன்னா தலைமைக்கு இவங்க வெகு விரைவில் பகவா கல்லா கட்டியிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அமைச்சர் தரப்புல எதற்கும் கவலைப்பட வேணாம், நாம தப்பிச்சுக்குவோம், மேலிடம்தான் மாட்டோம், நாம ஆப்ரூவர் ஆயிடலாம் அப்படிங்கிற கணக்குல பேசுறாங்களாம்.
அது எப்படிங்க நேரு அப்ரூவர் ஆவார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நேருவுக்கு எழுபதுக்கு மேல ஆயிடுச்சு, இதற்கு மேல ஜெயிலுக்கு போவாரா இல்ல பிஜேபி கிட்ட அனுசரிச்சு போவாரா நீங்களே சொல்லுங்க. பிஜேபி கிட்ட அனுசரிச்சு போறோம் அப்படிங்கறதுனால தான் நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தாரு. இப்ப இருக்கிற பிரகாரம் நேரு அவர்கள் தப்பிக்க வாய்ப்பில்லை அப்படிங்கறதான் டெல்லி நினைக்குது. உங்களை அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணுவது உறுதி. அதோட சேர்த்து மேலிடத்தையும் கை வைக்க நாங்க ரெடியா இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பின்னால பார்த்துக்கலாம். இதான் இப்ப கொடுத்த உறுதிமொழி. அமித்ஷா ரொம்ப கோபத்துல இருக்காங்கன்னு நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு நேரு அவங்க பையன்கிட்ட சொல்லிட்டதுனால நேரு தரப்பு அப்செட். சரி, நாம மாட்டுனா தலைமை மாட்டோம், தலைமை நம்மள காப்பாத்தும், ஏன்னா அவங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு ஓரளவுக்கு தெம்பா இருக்காராம் நேரு.